ஆதியாகமம் 33வது அதிகாரம் 17 முதல் 20 வரை. ஆதியாகமம் 33 17 முதல் 20 வரை. யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி, நல்லா புரிஞ்ச, தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான். அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான். 18 வந்த பின் அருகே சென்று ஒரு கூடாரம் போட்டான். தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையில் 100 வெள்ளிக்காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு எல் லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். ஆமென். அவன் சொந்த பணத்துல தான் வாங்கினான், அடுத்தவங்க பூமியில வாங்கல. நல்லா புரிஞ்சுக்கலுங்க, நல்லா புரிஞ்சுக்கலுங்க. இவன் எங்க போக வேண்டியவன்? லூஸ் பட்டணத்துக்கு போக வேண்டியவன். என்னைக்கு லூஸ் விளங்காத பட்டணமா இருந்ததோ, தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவருடைய ஆபிரகாமுடைய ஆண்டவருடைய தாசனாகிய ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இவன் புறப்பட்டு லாபான் வீட்டுக்கு வரும்போது இவன் இருள் சூழ்ந்த நேரமானதினால் லூஸ் பட்டணம், விளங்காத பட்டணத்துல போய் படுத்திருந்தான். அந்த பட்டணம் தேவனுடைய வாசல் எனப்பட்ட பெத்தேல் எனப்பட்டது, தேவனுடைய வீடு எனப்பட்டது. அந்த இடத்துல தான், எந்த இடத்துல கர்த்தர் உனக்கு தரிசனம் தந்தாரோ, எந்த இடத்துல கர்த்தர் உன்னை உருவாக்கி எடுத்தாரோ, எந்த இடத்துல கர்த்தர் உனக்கு போஷித்தாரோ, எந்த இடத்துல கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணாரோ, அந்த இடத்தை தவிர எந்த இடத்துல உனக்கு சொந்தமா பணத்தை வாங்கி சொந்த பணத்துல நீ ஒரு பலிபீடத்தை கட்டி நீ ஆராதித்தாலும் சரி, அதற்கு ஒரு லேவியனை நேர்பித்து ஆராதனை நடத்தினாலும் கர்த்தருக்கு அது பிரியமல்ல.